ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரையை வச்சு ஒரு பொடி தான் பார்க்க போகிறோம். பருப்பு பொடி பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. நான் ஃப்ரெஷ்ஷான கீரையை பறித்து நல்லா அலசிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டனில் வந்து கீழே தட்டு கூட வச்சு அது மேலே காட்டனில் போட்டிருக்கேன். நீங்கள் நியூஸ் பேப்பர்லேயும் வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா க நிழல்லே உணர்த்திக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. நல்லா நிழலில் உலர்த்திட்டு வேணால் வறுக்கிறப்ப மட்டும் லைட்டாக நெ வெயிலில் வச்சுக்கோங்க. இப்படி தான் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து நான் பெருங்காயம் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டு அந்த பெருங்காயத்தை பொரியிற அளவுக்கு போட்டுக்கோங்க. அதிலே வந்து நான் குடம்புளி கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். புளி வேணாலும் சேர்த்துக்கலாம். குடம்புளி ஹெல்த்துக்கு நல்லதுங்கிறதுனால குடம்புளி போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் பட்டை மிளகா, காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அப்புறம் அந்த நெ மிளகா நெடி இல்லாமல் இருக்கிறதுக்காக உப்பு போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து வறுத்துட்டேன் பாருங்கள். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் துவரம்பருப்பு போட்டுக்கிறேன். துவரம்பருப்பு நம்ம கீரைக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்குவோம். நான் வந்து இப்போ ஒரு எழுபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஆனால் வந்து கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சால் வேறு வாடை வந்துடும். அதனால் ட்ரை ரோஸ்ட் மட்டும் பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிராம் பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம ஐம்பது கிராம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இருபத்தஞ்சி கிராம் தான் எடுத்திருக்கேன். அதையும் வந்து நல்லா வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். ரொம்ப செவக்க வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. பவுடர் வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக தான் இதை நம்ம வந்து ஹீட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். இப்போ அடுத்ததையும் நான் எடுத்துட்டேன் பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகு ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அதையும் போட்டு நான் வறுத்து எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு இரநூறு கிராம் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். நான் ரெண்டு இதாக வறுத்து பேட்சாக வறுத்து கொட்டிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை போட்டோம்னா தான் அந்த பவுடர் வந்து நைஸாக அரைப்படும். நம்மளுக்கு வந்து தொண்டையில் வந்து பிடிக்காமல் இருக்குங்கிறதுக்காக பொட்டுக்கடலை போட்டுக்கிறோம். இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதையும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், அதையும் எடுத்துட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம கீரை எடுத்து வச்சுருக்கேன். நான் அந்த கப்பால் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நிழலில் உணர்த்தி தான் வச்சுருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்கு. ஒரு நாலஞ்சு நாள் இப்படி ப துணியில் போட்டோம்னாலே காஞ்சிரும். நியூஸ் பேப்பரில் வேணாலும் போட்டுக்கலாம். வீட்டுக்குள்ளே வளர்த்தி வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ண போகிறேன். லைட்டாக சூடு பண்ணால் போதும், மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக. அது கூட நான் உப்பையுமே வறுத்துடுறேன். உப்பு அந்த பவுடருக்கு தேவையான அளவு உப்பு நம்ம மிளகாயிலையும் கொஞ்சோண்டு போட்டிருக்கிறதுனால இப்போ வந்து இதுக்கு கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதுலேயும் நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாம் வறுத்து முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், நான் அந்த ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப்பு முருங்கைக்கீரை வறுத்து வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் ஆறணும். அது ஆற ஆறுறதுக்குள்ளே நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா, பூண்டு வந்து நம்ம நல்லா ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து தட்டி நான் அதையும் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்க போகிறேன். கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவு நல்லா இன்னும் கூட தட்டியிருக்கலாம். நான் வந்து லைட்டாக தான் தட்டியிருக்கேன். ரொம்ப தட்டினா கரிஞ்சு போயிடுமோன்ட்டு. இப்போ இதையும் எடுத்து நான் ஒரு ஓரமாக வச்சுக்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வறுத்தது எல்லாத்தையுமே பூண்டை தவிர பாக்கி எல்லாத்தையுமே நான் போட்டு இப்போ மிக்சியில் போட்டு பொடி பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் ஒன்றா சேர்த்தே போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டேன். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டுட்டோம், புளி எல்லாமே அதில் போட்டாச்சு. அதனால் இப்போ வந்து கடைசியாக நம்ம இந்த முருங்கைக்கீரையும் நம்ம போட்டுக்க போகிறோம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டே அடிக்கலாம். நல்லா எப்படி மொறு மொறுன்னு வறுபட்டுருக்கு பாருங்கள், கீரை நல்லா சூப்பராக வறுபட்டுருக்கு. இப்போ நான் எல்லாத்தையும் கொட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. எல்லாத்தையும் கொட்டியாச்சு, ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் இப்போ வந்து நான் பொடிச்சிக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா பொடிச்சிச்சேன். நல்லா நைஸாக பொடிஞ்சிட்டு பாருங்கள். இந்த பொட்டுக்கடலை போட்டதுனால உங்களுக்கு நல்லா பவுட்ரு ஆகிடும். அதான் ஒரு டிப்ஸு இந்த பருப்பு பொடிக்கு. பொட்டுக்கடலை போடாமல் நம்ம வெறும் கடலை பருப்பு போட்டோம்னா அது வந்து தொண்டையை பிடிக்கும் உங்களுக்கு சாப்பிடும்போது. அதனால் இதை போட்டுக்கிறோம். நம்ம மிளகா பொடிக்கு தான் வந்து பொட் கடலைப்பருப்பு போடணும். இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலை போட்டோன்னா நல்லா சூப்பராக ஃபைன் ஆகிட்டு இப்போ வந்து அடுத்ததாக நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டை வந்து கடைசியாக தான் போடணும். ஃபஸ்ட்டே போட்டோம்னா பவுடராக ஆகாது. அந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம பூண்டு போடக்கூடாது. கடைசியாக நம்ம போட்டோம்னாக்கா இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைப்பட்டுடும். எல்லாமே அரைப்பட்டுடுச்சு பாருங்கள். பவுடர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் சாதத்தில் போட்டு இதை காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். ஒரு வறுவலோடு வச்சு சாப்பிட்லாம். வறுவல், ஊறுகாய், அந்த மாதிரி ஏதாவது சிப்ஸு ஏதாவது தொட்டுட்டு சாப்பிட்லாம். இது வந்து நெய் போட்டு நான் பிசைஞ்சதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஒரு பொரியல் வறுவலோட ஒரு ஊறுகாய் வச்சு நான் சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இரும்பு சத்து நிறைய இருக்கிறதுனால இது வந்து எல்லாருமே சாப்பிடலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.